ஹர்ஷா சாய். ஹர்ஷா சாய் வந்துட்டு 8 வயசு இருக்கும்போது அவங்க அம்மா சொன்னாங்களாம், நீ எல்லாருக்கும் உதவி செய்யணும். எல்லா அம்மா அப்பாவும் அதை தாங்க சொல்லி வளர்ப்பாங்க. எல்லா அப்பா அம்மாவும் வந்து யாருக்கும் உதவி செய்யாத, எல்லாரையும் கஷ்டப்படுத்தலாம் சொல்ல மாட்டாங்க. நீ நல்லா இருந்தால் மற்றவங்களுக்கு உதவி செய்ப்பான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் 8 வயசுல சொன்னதை நான் மைண்டில் வச்சுட்டு நான் தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஆரம்பித்தேன், நான் பணம் கொடுத்தேன் பண்ணினேன் அப்படின்னு சொன்னால், நீ சாப்பாட்டுக்கே வழியில் இருப்ப, உன்னோட அம்மாவும் இறந்தாச்சு. அப்போ உனக்கு ப்ராப்பரான எஜுகேஷன் இருக்கா? See, if you have proper education, you can say I'm earning out of my education.
Madam, இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹர்ஷா சாய் கூட கேபி பாலாவை கம்பேர் பண்ணும்போது அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இப்போ ஹர்ஷா சாய் யூடியூப்ல அதை போடுறாரு, அது மூலியமாக ஒரு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறாரு. ஸோ அது வந்து ஒரு முழுக்க முழுக்க அது ஒரு யூடியூபருக்கான ஸ்பேஸ். நான் யூடியூப்ல போட்டுலாம் பணம் சம்பாதிக்கல, நான் ஜஸ்ட் ஒரு இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணுறேன், மற்றபடி நான் அது மூலியமாக பணமும் வராது. அப்படிங்கிற போது இதில் என்னோட சுயநலம் என்ன இருக்குன்னு கேட்குறாரு.
இதுதான் கேள்வியே. ஹர்ஷா சாய் வந்து யூடியூபராக போயாச்சு, அதுலேருந்து இன்கம் வருது, அந்த இன்கம் செலவு பண்ணுறாரு, ஓகே, அதுக்கு ஒரு கணக்கு வந்துருச்சு. நீ யூடியூபரும் கிடையாது, அப்போ உனக்கு எங்கேருந்து அந்த பணம் வருது? அந்த கேள்வி தானே திரும்ப திரும்ப வருது.
மேடம், அவர் ஒரு பெரிய சேனல்ல கம்பேரிங் பண்றாரு, ஆக்டிங் பண்றாரு.
ஏங்க, எவ்வளோ பெரிய சேனலில் பண்ணட்டுங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய நடிகர்கள்லாம் நம்ம பார்த்துட்டோங்க. இன்னைக்கு பொட்டிக்குள்ளே ஒடுங்கி போய் தான் உட்காந்துருக்காங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை. எவ்வளோ பிரபலமான நடிகர்கள்லாம் வந்தாங்க, அவங்க எப்படிப்பட்ட படங்கள்லாம் கொடுத்தாங்க, இன்னைக்கு எப்படி உட்காந்துருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். கரெக்டா? அவங்களெல்லாம் விடவா இவர் பெரிய ஹீரோவாக வந்துட்டாரு.
பண்ணட்டுமே மேடம், நல்லது.
நல்லது பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க, ப்ராப்பராக பண்ணுங்கன்னு தானே சொல்கிறோம். தணிக்கை செய்யுங்க, ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை ஏற்படுத்துங்க, அதை பதிவு செய்யுங்க, அதற்கான உறுப்பினர்களை வச்சுக்கோங்க, ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுங்க, அதன் மூலியமாக செய்யுங்க. நீங்கள் வந்து உங்களோட வந்து அப்லோட் பண்ணி அதன் மூலிமா வந்து ஆட்களை கொண்டு வரணும்னு பார்க்க வேண்டாம். நீங்கள் செய்யும்போது தானாகவே அது வந்துடும் வெளியில்.